இறை இயேசு கிறிஸ்துவில் பாசமிகு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, சேலம் மறை மாவட்டம் மூவேந்தர் மேய்ப்பு பணி நிலையத்தின் சார்பாக வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவம்பர் மாதம் 14ஆம் தேதி குழந்தைகள் தின விழாவை சிறப்பித்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பு நிகழ்வாக குட்டீஸ் கார்னர் என்ற ஒரு தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், குழந்தைங்க அப்படின்னு சொன்னாவே ஒரு நம்ம மனசுக்குள்ளார ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிரும். மீண்டுமா நம்ம ஒரு குழந்தையா மாறக்கூடாதா அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம். எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயம் இல்லாமல், புதுசாக யோசிச்சுக்கிட்டு கவலைப்படாமல், கர்வம் இல்லாமல், புதுசு புதுசாக சந்தோஷத்தோட வாழ்கிற ஒரு பருவம் தான் இந்த குழந்தை பருவம். இன்றைக்கி நம்ம ஜெனரேஷன் நம்ம எடுத்து பார்ப்போமே, அது இன்ஸ்டாவாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், எதை எடுத்து பார்த்தாலுமே இன்னைக்கு இந்த குழந்தைகள் இவங்களுடைய இந்த வாழ்வியல் சிந்தனைகளில் அதிகமாக மேலோங்கி நிற்பது ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நடனம். அது ரீல்ஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்ஸ்டாலலாம் நீங்கள் எடுத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட குழந்தைங்க அது நடக்க தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிப்பாங்க. ஏன் அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ டான்ஸ் ரொம்ப பிடிக்குது? இந்த நிகழ்ச்சியில் நமது சேலம் மறை மாவட்டத்தில் நம்ம குழந்தைங்க எல்லாருமே நிறையா டான்ஸ் கிளாஸ்லாம் போகிறாங்க. பல்வேறு பள்ளிகளையும் சிறப்பு நடன வகுப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் எடுக்கிறாங்க, இதனால இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாச்சும் வளர்ச்சியெல்லாம் இருக்குதா அப்படின்றத பற்றி சிந்திச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களோட சிறப்பு நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கலாம்.
வானோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி. வானோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி.
விண்ணொளி தாரகை தாயனி, தன்னொளிர் வீசிடும் காவலி. விண்ணொளி தாரகை தாயனி, தன்னொளிர் வீசிடும் காவலி. பாவமேதும் இல்லா சீலி பாவிகளின் செல்வராணி, பாதுகாத்து ஆளுவாயே நீ. வானோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வானோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வானவர் போற்றிடும் ராக்கினி, மன்னவர் வாழ்த்திடும் ராணினி. வானவர் போற்றிடும் ராக்கினி, மன்னவர் வாழ்த்திடும் ராணினி. பாவமேதும் இல்லா சீலி பாவிகளின் செல்வராணி, பாதுகாத்து ஆளுவாயே நீ. வானோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வானோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வானிலே ஊர்வலம் வெண்மதி, வாழ்விலே தூய்மையின் நீலினி. வானிலே ஊர்வலம் வெண்மதி, வாழ்விலே தூய்மையின் சீலினி. பாவமேதும் இல்லா சீலி, பாவிகளின் செல்வராணி, பாதுகாத்து ஆளுவாயே நீ. வான்லோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வான்லோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெனிஃபர். நான் ஒரு பரதநாட்டிய ஆசிரியர். என்னுடைய பரதநாட்டிய பயணத்தை வந்து சேலம் மூவேந்தர் கலைக்குழுவில் நான் ஒரு 4th standard 5th standard படிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே நடத்திட்டு இருந்த ஒரு நடன வகுப்பில் நடனம் கற்றுக்கணும் அப்படின்னு ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அது மேலே இருந்த அதிகப்படியான ஆர்வம், இது கற்றுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஆர்வம் வந்ததுன்னு சொல்லணும். ஆர்வம் வந்து நான் ஜாயின் பண்ணல. அப்புறம் எங்கள் நடன ஆசிரியரை பார்த்து பார்த்து நாங்களும் ஒரு நடன ஆசிரியராகவே மாறணும்னு ஆசைப்பட்டோம். இங்கே மூவேந்தர் கலைக்குழு மூலிமா பல இடங்களில் நற்செய்தி பணியும் செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ நாங்களும் இந்த மாதிரி மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு திருச்சி கலைக்காவிரி கல்லூரியில் எங்களுடைய பரதநாட்டிய படிப்பை தொடர்ந்தோம். அதில் பிஎஃப்ஏ மற்றும் எம்எஃப்ஏ முடித்து தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் முடிச்சிருக்கோம். இப்போ பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கோம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஸ்ரீதேவி. நான் எனது நடன பயணத்தை என்னுடைய 2ஆம் வகுப்புல இருந்து தொடங்கினேன். நான் 2ஆம் வகுப்பு படிக்கும்போது இந்த மூவேந்தர் அரங்கத்துல நடன ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து என்னோட முதல் நடனத்தை நான் கத்துக்கிட்டேன். நான் அதுக்கப்புறம் படிப்படியா முன்னேறி நானும் இந்த மூவேந்தர் அரங்க கலைக்குழுவில் சேர்ந்து என்னுடைய நடன பயணத்தை அவங்களோட பயணித்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேரண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால இந்த டான்ஸ் பயணத்தை அதிகப்படியான வளர்ச்சியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நானும் திருமதி ஜெனிஃபர் அவர்களும் திருச்சி கலைக்காவிரி கல்லூரியில சேர்ந்து பிஎஃப்ஏ, எம்எஃப்ஏ, தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல எம்ஃபில் முடிச்சு இப்போ முனைவர் பட்டத்திற்கான பயிற்சியை மேற்கொண்டிருக்கோம். இதனால நாங்கள் வந்து நிறைய நன்மைகள் அடைஞ்சிருக்கோம். அந்த நன்மைகள் வந்து பல மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக 2 பேரும் ஒரு நடன பள்ளியை துவங்கி கடந்த 18 ஆண்டுகளாக இயக்கி வருகின்றோம்.
எத்தனை எத்தனை ராகங்கள் சானி தப மப பதனிச இறைவா கரிக சரி சதச பதச பத கரிக இறைவா கபத மகரி சத சரி கரி சத பத ச பத க பத ச.
எத்தனை எத்தனை ராகங்கள், எத்தனை எத்தனை ராகங்கள், இறைவா உன்னை புகழ்ந்திட புகழ்ந்திட, இறைவா உன்னை புகழ்ந்திட புகழ்ந்திட, எத்தனை எத்தனை ராகங்கள். இதயத்தின் கரையோரம் நீராக தங்குகின்றாய், இகமெல்லாம் நிலமாகி நிதமாக தாங்குகின்றாய். ஆ ஆ ஆ இதயத்தின் கரையோரம் நீராக தங்குகின்றாய், இகமெல்லாம் நிலமாகி நிதமாக தாங்குகின்றாய். வான்வெளி மீதினிலே விந்த என திகழுகின்றாய், கானமெனும் இசை கேட்க காற்றாக தவழுகின்றாய். உலகதன் ஜோதியே உயிர்களின் நாதியே உன்னெழில் பாடவே. எத்தனை எத்தனை ராகங்கள், இறைவா உன்னை புகழ்ந்திட புகழ்ந்திட, இறைவா உன்னை புகழ்ந்திட புகழ்ந்திட, எத்தனை எத்தனை ராகங்கள். உடலினில் உயிர் தந்து உயிரினில் உறவானாய், உலவிட இடம் ஈந்து உதவிடும் கரமானாய். ஆ ஆ ஆ உடலினில் உயிர் தந்து உயிரினில் உறவானாய் உலவிட இடம் ஈந்து உதவிடும் கரமானாய் ஸ்வரங்களின் மீதமர்ந்து இதம் தரும் இசையானாய் புது புது ராகத்தில் பூத்திடும் மலரானாய் ஏழிசை கூடியே அபிநயம் ஆடியே உன்னெழில் பாடவே. எத்தனை எத்தனை ராகங்கள் தப தப பதனிச பதனி சரி கரி நிரி கரி சரி கரி தசரி ச பத சரி க பத பகரி சரி க கரி சனி சரி க ம ப ம ப ம கரி ச ப ம ப ம கரி சரி ம கரி சனி சரி கரி சனி சரி ச சனி த ம ப நி த த ப ப ப நி த த த ச நி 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 ரி த த த ரி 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 நி த த த ச நி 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 ரி த த ச க ரி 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 க க க க க க ம ம ம ம ம ம ம க க க க க க க க ரி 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 ச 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 ரி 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 க க க க ம ம ம ம ப.
Spiritual cum dance. இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கிறது ஸ்பிரிச்சுவல். ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் வந்து கோயிலுக்கு போகிறதே ஒரு ட்ரெண்டாக, அங்கே போய் ஒரு ரீல்ஸ் எடுத்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் கோயிலுக்கே போகிறாங்க. நம்ம யூஸ்வலாக ஒரு வார்த்தை சொல்கிறது உண்டு, ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம்னு. ஒரு முறை பாடுவதே இருமுறை ஜெபிப்பதற்கு சமம்னும் போது ஒரு முறை அந்த பாட்டை வந்து அவ உள்ளார உணர்ந்து எக்ஸ்பிரஷன் செஞ்சு அந்த நேரத்துல அவ கடவுளை முழுமையா நினைச்சா மட்டும்தான் அந்த ஒரு ப்ரேயர் டான்ஸ்ல அவ ஒரு அந்த எக்ஸ்பிரஷனை கொடுக்க முடியும். ஸோ உள்ளார்ந்து அவ கடவுளை நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய வகையில இந்த டான்ஸ் ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது வந்து நான் ஆணித்தரமா சொல்வேன். ஏன்னா அதை என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் சரி என்கிட்டயும் சரி நான் அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சேடான ஒரு மொமெண்ட்டு, ரொம்ப வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, டான்ஸ் கிளாஸ் போவோம், அந்த இடத்துல ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு சாமி பாட்டுக்கு சொல்லி கொடுப்போம். டோட்டலாக என்னோட மைண்டு எல்லாமே சேஞ்ச் ஆகிடுறத நான் ஃபுல்லாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உடம்பு சரியில்லைன்னு குழந்தைங்க வருவாங்க, மேம் இன்னைக்கு என்னால் ஆட முடியாது, நான் உட்காந்துக்கிட்டுமான்னு கேட்பாங்க. உடனே அலோவ் பண்ண மாட்டோம். இல்லை நீ லைட்டாக செய்ய அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவங்கள உள்ளே கொண்டு வருவோம். அந்த ஸ்பிரிச்சுவலான அந்த சாங்கை கற்றுக்க கற்றுக்க ஒரு 5 நிமிஷம் பார்த்தா மற்றவங்களை விட அவள் ரொம்ப ஆக்டிவாக ஆடிட்டு இருப்பாள். இன்னைக்கு பேரண்ட்ஸ் வந்து வருத்தப்படுற பல விஷயம், என் பொண்ணு கடவுள் நம்பிக்கையே இல்லைங்கிறா, கடவுள் பக்கமே திரும்ப மாட்டேங்கிறான்ற பேரண்ட்ஸ் வந்து மேம் எப்படியாவது இவளை கடவுளை நம்ப வைங்க, கடவுள் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு கொண்டு வர வைங்க. ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், கோயிலில் குழந்தைங்க ஆடுறத பார்த்துருக்கேன். என் பொண்ணும் எப்படியாவது கோயிலில் ஒரு டான்ஸ் ஆடிடணும், சர்ச்சில் வந்து அந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன பர்ஃபார்ம் பண்ணால் போதும் மேம் அப்படின்னு கேட்டு வர பேரண்ட்ஸ் இன்னமுமே நிறைய பேர் இருக்காங்க. என்னதான் வந்து சுச்சுவேஷன்ஸ் மாறி இருந்தாலும் டான்ஸ் அப்படிங்கிறதுக்கு கொஷின் மார்க் கொடுக்குற ஒரு பேரண்ட்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்காக நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன், அந்த எல்லா சர்க்கிள்லேருந்தும் கொஞ்சம் வெளியில் வாங்க, குழந்தைங்களை வந்து பரதநாட்டியம் கற்றுக்க அலோவ் பண்ணுங்க. நிஜமாவே அவங்களோட லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். பல குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி சேஞ்ச் ஆகி அவங்க பேரண்ட்ஸ் வந்து மேம் உண்மையாலுமே ரொம்ப thanks ma'am, இதில் அவள் ஃபீல் பண்ணதை என்னால் உணர முடியுது, இப்போ வந்து அவளா கடவுளை கும்பிடுறா, நிறைய விஷயங்களை தேடுறா, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறா அப்படின்னு சொல்லும்போது ஆஸ் அ டீச்சராக அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் இன்னும் அதுலேருந்து நிறைய பேர் வரணும், நிறைய பேர் கற்றுக்கணுன்றது என்னோட பர்சனல் இன்டென்ஷன். அதனால் நீங்களும் உங்களோட குழந்தைங்கள இந்த சில்ட்ரன்ஸ் டேலேருந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு அதில் விருப்பம் அப்படின்னா தயவுசெய்து அவங்கள ஏதாவது ஒரு கிளாஸில் சேர்த்தி அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் வைஸாகவும் ஃபிசிக்கல் வைஸாகவும் அவங்களோட சோல்ஃபுல்லாகவும் இதை பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. க்ரியேட்டிவிட்டி அண்ட் டான்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா there is no border for creativity அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் குழந்தைங்க எதுக்கு அடிக்டாக இருக்காங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். மொபைலை கையில் எடுத்தாங்கன்னா ரீல்ஸ் உள்ள ரீல்ஸ் உள்ள ரீல்ஸ் உள்ள அதுக்குள்ள அதுக்குள்ளன்னு சொல்லி அவங்க எங்கே போய் ஸ்டாப் பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியாது. நம்மளோட வேலை பிஸியில் பல நேரங்களில் நம்ம அதை பார்க்க கூட மறந்துடுறோம். ஆனால் ஒரு டான்ஸ் கற்றுக்கிற குழந்தை அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவா. ஒரு டான்ஸ் ரீல் அவள் பார்த்துட்டானா உடனே அந்த ஃபோனை கீழே வச்சுட்டு ஃபோனும் அவளும் பிரியறதுக்கே இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடனே அந்த டான்ஸை பார்ப்பாங்க, ஆடுவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம என்ன க்ரியேட்டிவிட்டியாக பண்ணலாம், இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க நம்ம வேற மாதிரி பண்ணலாம், இதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணலாமே, இல்லை இதுக்கு இந்த மாதிரி ஃபார்மேஷன்ஸ் போட்டால் இன்னும் நல்லா இருக்குமே, அவங்களோட மைண்டை வந்து ரொம்ப டெப்த்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கும் அவங்க க்ரியேட்டிவிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து டான்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் டான்ஸ் படிக்கிற குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. சம்டைம்ஸ் நாங்களே ஸ்ட்ரக் ஆகி யோசிக்கும் போது மேம் இந்த இடத்துல இது பண்ணலாம் மேம், அந்த இடத்துல ஒரு சில காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் மேம் இந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் மேம்னு சொல்லும்போது ஓ இந்த ஜென்ரேஷனோட க்ரியேட்டிவிட்டியை பார்த்து நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கோம். நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு இதெல்லாம் தெரியலையே, ஆனால் இவங்க வந்து இந்த ஏஜ்லேயே இவங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, இவ்வளோ ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ க்ரியேட்டிவிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு பரதநாட்டியம் உண்மையாலுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு தான் சொல்லுவேன்.
பேரண்ட்ஸ் எல்லாரும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா எப்போவுமே டான்ஸ் கற்றுக்கிற குழந்தைங்க மல்டி டேலண்டடாக இருப்பாங்க. அவங்களோட டான்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லா கவலைகளையும் மறந்து அவங்களோட ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அவங்கள லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு டான்ஸ் வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நார்மலாக படிக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு அவங்களோட ஒர்க்கை முடிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் ப்ளஸ் பாடி ஃபிட்னஸ், அந்த பாடி ஃபிட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. அதனால பறக்கிற குழந்தையிலேருந்தே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ யாரும் பக்கத்து வீட்டில் போய் யாரும் விளையாடுறது கிடையாது. ஈவினிங் டைமில் விளையாட்டுக்கு டைம் கொடுக்கறது கிடையாது. அவங்க ஸ்கூலில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் மட்டும்தான் அவங்க விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே உடனே டியூஷன் போகணும், ஹிந்தி கிளாஸ் போகணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்க்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அதனாலேயே நிறையா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிசீஸ்க்கு ஆளாகுறாங்க. ஸோ டான்ஸ் கற்றுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடி வந்து எப்பவுமே ஃபிட்டாக இருக்கும், மைண்டும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குவாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் தனித்திறமை டான்ஸில் இருக்கும். ஏன்னா இப்போ டான்ஸ் இல்லாத ஈவெண்ட்டே எதுவுமே இல்லை, டான்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எல்லாரும் அவங்கள ஏதாவது ஒரு கிளாஸ்க்கு, டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பி அவங்கள வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக அவங்கள ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒடு தன்னானே பாட்டொன்னு பாடு, தன்னாலே வந்தேனே நானே. அஜச்சா அஜச்சா
ஹாய் தந்தானே பாட்டொன்னு பாட தன்னால வந்தேனே நானே.
தகத்திமி தாங்காட்டம் தாடு, முன்னாலே வந்தேனே நானே.
பாட்டொன்னு பாடத்தான் போறேன், பாட்டுக்கு நான் ஆட போறேன்.
தந்தன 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 தந்தன.
தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
தன்னதனே தன்னே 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 தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
பொய்யார கரகாட்டம் ஆடி விஞ்ஞான வியப்பெல்லாம் கூறு. கிராமத்து இசையெல்லாம் நாடு, மங்காத கூத்தெல்லாம் ஆடு. எப்போதும் ரசிக்கின்ற ராகம், எல்லோரும் கேட்கின்ற கானம்.
தப்பாத தாளத்தில் மேளம், எப்போதும் தளராத ஆட்டம்.
இதுதானே திசை எங்கோ வீசும், இதுதானே உசுரோட பேசும்.
டண்டக்கு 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 டண்டா டண்டக்கு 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 டண்டா.
அப்படி தகதமி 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 தத்தரிகிட்ட தத்தரிகிட்ட தகதமி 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 தத்தரிகிட்ட தத்தரிகிட்ட தகதமி.
நண்பர்களே, நம்மளுடைய நடன ஆசிரியர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அதை தாண்டி நம்ம குழந்தைங்களோட சிறப்பான நடனத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. புதுசு புதுசா யோசிக்கிற ஒரு பருவம் இந்த குழந்தை பருவம். அதுல சிறப்பா இப்ப ட்ரெண்டில் இருக்கிறது, ஏற்கனவே முன்னுரையில நான் சொன்னது மாதிரி, அது இன்ஸ்டாவா இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூபா இருக்கலாம், எதை எடுத்தாலும் இன்னைக்கு இந்த நடனம் வந்து ஒரு முக்கிய பங்கை வகித்துக்கிட்டே இருக்குது. குழந்தைகளுடைய அந்த ஆக்கப்பூர்வ சிந்தனையை வளர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம ஆசிரியர்கள் சொன்னது மாதிரி ஒரு சிறந்த ஒரு நடன வகுப்புகளுக்கு போறப்ப இந்த வயசுல இருக்கிற குழந்தைகளுடைய ஆன்மீகம் வளருது. அதே நேரத்துல அவங்களுடைய மூளைத்திறன், ஒரு கான்சன்ட்ரேஷன் வளருது. புதுசா யோசிக்கிறாங்க, கிரியேட்டிவா திங்க் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த ஒரு ஒழுக்கம். சில நேரங்களில் நம்ம குழந்தைங்களுக்கு ஃபோனை மட்டும் கையில கொடுத்துட்டு ரீல்ஸை பாரு பாருன்னு சொல்றோமே, அந்த ரீல்ஸ்ல இருக்கிற மாதிரி நம்ம குழந்தைங்க ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக செயல்படுறதுக்கு நம்ம உறுதுணை செய்வோம். இறுதியாக விவிலியத்துல நம்ம எடுத்துக்கிட்டா இந்த நடனம் தவறு அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. தாவீது அரசராக இருக்கலாம், ஏன் ஓசனா ஓசனான்னு பாடிட்டு வந்த அந்த யூத மக்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் மனதிற்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்த அவர்கள் பயன்படுத்துகிற கருவி நடனம். அப்படி இருக்கிறப்ப சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்த குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் திறமை இருக்குதோ அதை வளர்க்க பார்ப்போம். ஒரு உண்மையான உன்னதமான பெற்றோர் என்பவர்கள் யார் என்றால் குழந்தைகளுக்கு தேவையானதை வழங்குபவர்களே உண்மையான பெற்றோர்கள். மீண்டும் ஒரு முறை இந்த குட்டீஸ் கார்னர் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.